ராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. ஆகமே வேத கலாமய ரூபிணி அகில சராசர ஜனனி நாராயணி. ஆகம வேத கலாமய ரூபிணி அகில சராசர ஜனனி நாராயணி. ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. நாககங்கண நடராஜ மனோகரி, நாககங்கண நடராஜ மனோகரி, ஞான வித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி, ஞான வித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி. ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. ஆகம வேத கலாமய ரூபிணி, ஆகம வேத கலாமய ரூபிணி ஜனனி நாராயணி, ஜனனி நாராயணி ஞான வித்யேஸ்வரி. ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும், பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும், பாடிக்கொண்டோர் அன்பர் பதமலர் சூடவும், உலகம் முழுதும் என் அகமுற காணவும், உலகம் முழுதும் என் அகமுற காணவும், உலகம் முழுதும் என் அகமுற காணவும், அருள் தருவாய் காஞ்சி காமேஸ்வரி, தருவாய் காஞ்சி காமேஸ்வரி. ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. அம்பால இப்படி தேவர்கள்லாம் போற்றி வழிபாடு. சுரதா என்ற மகாராஜா போருக்கு புறப்படுகிறார். போருக்கு புறப்படுகிற பொழுது அவங்க குருநாதர் அழைத்து கேட்கிறார், நான் அந்த போர்ல வெற்றி அடையணும், இதுக்கு என்ன பண்றது சொல்லுங்க. தேவர்களாலேயே முடியாம எல்லாரும் அப்படியே திகழ்ச்சி போய் அவங்க சக்தியெல்லாம் ஒன்றாக கொடுத்து ஒரு தெய்வம் உருவானது. அந்த தெய்வத்துக்கு பெயர் கனக துர்கைன்னு பேர். ஆதிபராசக்தி, மூன்று சக்திகளுடைய சங்கமம். அவளை வழிபாடு செய்வாயானால் உனக்கு போர்ல வெற்றி கிடைக்கும் என்று சொன்னான். உடனே அவளை நான் எப்படி வழிபாடு செய்கிறது? துர்கைக்கு பிடித்தது மண்ணு, மண்ணு தான் துர்காதேவிக்கு பிடிக்கும். மண்ணால பொம்மை செய்யும். பொம்மையா? பொம்மை எதுக்கு செய்யணும்? ஏன்னா இந்த மகிஷாசுரனை வதம் செய்வதற்காக துர்காதேவி உருவாக்கும் பொழுது தேவர்கள்லாம் அவங்க சக்தியை கொடுத்துட்டு பொம்மை மாதிரியே நின்றார்கள். இப்போ நீயும் அதே மாதிரி வெற்றி பெற வேண்டும் என்றால் களிமண்ணால் ஆன பொம்மைகளை செய்வாய். பொம்மைகளை செய்து ஒன்பது நாள் இடையறாது பூஜை செய்வாய். பத்தாவது நாள் அந்த அம்மா பார்வேட்டை முடித்து எப்படி மகிஷாசுரனை வதம் செய்தாலோ பத்து நாளும் நீ சிறப்பாக பூஜை செய்வாயானால் உனக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். அவர் அவர் தான் வந்து முதல் முதல்ல பொம்மை செய்தவர். அதனால தான் வந்து தேவர்களெல்லாம் வந்து பொம்மை வடிவமாக ஒன்பது நாள் அம்பாள் வந்து மகிஷனுடைய வீரர்களை ஒரு நாளைக்கு ஒருவனாக ஒன்பது நாளும் ஒவ்வொருத்தரை கொன்றதுனாலே ஒன்பது நாள் விரதம். பொம்மை படியும் ஒன்பது படி வைக்கணும். பத்தாவது நாள் மகிஷாசுரனை வதம் செய்ததுனாலே விஜயதசமி, அந்த அம்மா வெற்றியை கொண்டாடுகின்ற நாள். அதனால ஒன்பது படி. அந்த ஒன்பது நாளும் தேவர்கள் அப்படியே பொம்மை மாதிரி நின்றார்கள். ஒன்பது படி வைக்கணும். ஒரு ஊரில் கதை சொல்கிறதுக்கு போயிருந்தேன். இந்த மாதிரி நவராத்திரிக்கு தான். இப்போ முதல்ல ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த ஊரில் அந்த அம்மா கூப்பிட்டாங்க, வாங்கலை எங்கள் வீட்டில் நாங்கள் கொலு வச்சுக்கிறோம் பார்க்கலான்னு. சரி, நாங்கள் போய் பார்த்தா ரெண்டே படி தான் வச்சுக்கிறாங்க. என்ன பண்ணால் வீட்டில் இருக்கிற பொம்மையெல்லாம் எடுத்து வச்சுட்டுக்கிறோம்.
வீட்டில் இருக்கிற பொம்மையெல்லாம் எடுத்து வச்சுட்டு, ஏடியம்மா என்ன இதுதான் இதாம்மா கொள்ளு நல்லா இருக்குதா, ரொம்ப அருமையாகுது, பிரமாதம், என்னம்மா இது, வீட்டுக்காரையும் ஒரு பக்கம் உட்கார வச்சிருத்தானே நான் அவரும் நீ சொல்கிறதுனா தலையடிக்கிறாருல பொம்மை மாதிரி அவரையும் ஒரு பக்கத்து கொலு உட்கார வச்சிருத்தானே, துணியாடியம்மா கொலு வைப்பாங்க, இப்படிலாம் வைக்கக்கூடாது. ஒரு பூஜையை செய்கிறதா இருந்தால் ஒழுங்காக அந்த பூஜையை குறையில்லாமல் செய்கிறதா இருந்தால் தான் செய்யணும். வீட்டில் இந்த ஒம்பது நாள் குழு வைக்கிறேன்னா ஒருத்தர் கூட வந்து தீட்டு படக்கூடாது, அவங்கெல்லாம் யாரும் சாவுக்கு போய் வீட்டுக்குள்ளே யாரும் வரக்கூடாது. அதே போல் ஒரு பெண்கள் வீட்டு விளக்கானவங்க யாரும் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. இதெல்லாம் இவ்வளோ ஐதீகம் இருக்குது. அவங்க யாரோ ஒருத்தர் எனக்கு தெரியாமல் உள்ளே வந்துட்டேன்னா கூட அந்த பூஜை மொத்தம் போயிடும். அதனால பெரும்பாலும் கோயிலில் வைக்கிற வந்து இருக்கிற கொலுவில் வந்து கலந்துக்கிறது தான் உத்தமம். ஏன்னா நம்மளால் வந்து நாம் என்னதான் வந்து ஏழு நாள் ஒழுங்காக பூஜை பண்ணிட்டு எட்டாவது நாள் எவ்வளோவது ஒருத்தி ஒரு தூய்மை இல்லாமல் வந்துட்டா அந்த ஏழு நாள் செய்த பூஜையும் போச்சு. அதே போல் வந்து எல்லாரும் வைக்கிறாங்க, எங்கள் எதிர் வீட்டுக்காரம்மா வச்சுக்கிறாங்க, நானும் வைக்கிறேன். அதான் சொன்ன ரெண்டு படியில் அடி கொலு வச்சேன், ரெண்டு படியில் வைக்கக்கூடாதே அப்படின்னா எங்கள் எதிர் வீட்டுக்காரம்மா வச்சுக்கிறாங்க தான் நானும் வச்சுட்டேன். எதிர் வீட்டுக்காரம்மா வச்சேன் நான் வச்சேன்றான். அவன் எத்தனை படி, அவன் மூணு படி வச்சுக்கிறாங்க, எனக்கு பொம்மை இல்லைன்னா நான் ரெண்டு படி வச்சுட்டான் அப்படின்னு. உங்கள் மாமியார் ஒரு பக்கம் தூக்கி வச்சிரு, உங்கள் மாமியார் ஒரு பக்கம் வச்சு, உங்கள் மா உங்கள் வீட்டுக்காரர் ஒரு பக்கம் தூக்கி வச்சிரு, மூணாவது படியில் பொம்மையான நான். அதனால் வந்து பூஜை என்று செய்தால் அதை ஒழுங்காக பண்ணாதான் பலன் கிடைக்கும். அதனால் நாம் வந்து கோயிலில் போய் கையெடுத்து கும்பிட்டு வர்றதே நமக்கு நல்லது. ஏன்னா ஒழுங்காக பூஜை பண்ணாதான் குடும்பம் சுபிக்ஷ பெறும். இந்த கொலு வச்சுட்டு ஒழுங்காக பூஜை பண்ணலைன்னா வீட்டை தொச்சிடும். தெரியாது நிறைய பேருக்கு. அவங்க வைக்கிறாங்க, இவங்க வைக்கிறாங்க, அங்கே வைக்கிறாங்க, இங்கே கோயில் இல்லைன்னும் போது அதை பவித்திரமாக சுத்தமாக எவ்வளோ அழகாக வச்சுருக்கிறாங்க, எவ்வளோ பொம்மைகள். இப்போ நான் பார்த்த கொலுவிலேயே அருமையான கொலு அழிஞ்சு வைப்ப கொலு தான். கைத்தட்டுங்க. அவ்வளோ அழகாக அவ்வளோ சிறப்பாக இந்த கொலு பொம்மைகள்லாம் அவ்வளோ அழகாக வைத்திருக்கிறார்கள். அதனால் வந்து நம்ம வீட்டு கோயிலே வந்து கையெடுத்து கும்பிட்டு நம்மால் முடிஞ்ச எண்ணெயோ கற்பூரமோ பூவோ பிரசாதமோ ஏதோ வாங்கி கொடுத்துட்டு இதுவே நான் வந்து நமக்கு கொலு வச்ச பலனை கொடுக்கும். ஒருத்தரை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்றோம், அவங்களே எந்த குறை இல்லாமல் அனுப்பிச்சாதான் வந்து அவங்க மகிழ்ச்சியோடு மன திருப்தியோடு போனாதான் அது நமக்கு நல்லது. ஆ வான்னு கூப்பிட்டா இப்படி குறையோடு ஒழுங்காக சாப்பாடு போடல, ஒழுங்காக எந்த உபசரணையும் பண்ணும்போது அந்த அம்மா என்ன பண்ணுவோம், போகும்போது திட்டிக்கினே போவான். அதே மாதிரி தான் சாமியும் ஒழுங்காக பூஜை பண்ணி ஒழுங்காக வைக்கிறதா இருந்தால் தான் அந்த வரலட்சுமி விரதம் அந்த கொலுவெல்லாம் வைக்கணும். குறையோடு பண்ணுறதா இருந்தால் அது ரெண்டுமே செய்யக்கூடாது. அதில் ஏதாவது குறை ஏற்பட்டால் நல்லா பணக்காரன் இருந்தால் கூட ஏழையாயிடுவான். அதை ஒழுங்காக பூஜை பண்ணால் ஏழையாக இருக்கிறவங்க கூட கோடீஸ்வரன் ஆகிடுவான். அதனால் வந்து நம்மளால் முறையாக பண்ண முடியலனாலும் நாம் இந்த மாதிரி கோயிலில் வந்து கலந்துக்கிறதே மகா உத்தமம். ஐதீகமாக பண்ணாதான் அந்த பூஜையினுடைய பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். தூய்மையாக செய்தால் பரிபூர்ணமாக கிடைக்கும். தூய்மை தவறக்கூடாது. அதே போல் ரெண்டு படி, மூணு படி, நாலு படி இப்படிலாம் வைக்கக்கூடாது. ஒம்பது படி வைக்கணும். கொலுன்னா ஒம்பது படி தான் வைக்கணும். முதல் படி ஒரே அறிவு கொண்ட ஜீவராசி. புல்லுக்கு, பூண்டுக்கு, மரத்துக்கு, செடிக்கு, கொடிக்கு, இதுக்கெல்லாம் வந்து ஒரே அறிவு. இதை தான் முதல் படியில் வைக்கணும். ஏன்னா அந்த ஒரு அறிவு ஜீவராசிகளும் அதனுடைய சக்தியை துர்காதேவி கொடுத்துதான். அதனால தான் ஒம்பது படியில் முதல்ல புல், பூண்டு, செடி இதெல்லாம் வந்து ஒரே அறிவு கொண்டது முதல் படி. இரண்டாவது படி நத்தை, சங்கு. நத்தைக்கு ரெண்டு அறிவு, சங்குக்கு ரெண்டு அறிவு. மூன்றாவது படி, மூன்றாவது படியிலே எறும்பு, கரையான், இதுங்கெல்லாம் மூணாவது படி. நாலாவது படி, நான்காவது படியிலே நண்டு, வண்டு, இதுக்கெல்லாம் நாலு அறிவு. நாலு அறிவு கொண்ட ஜீவராசிகள் நான்காவது படி. ஐந்தாவது படி ஆடு, மாடு, கோழி, கொக்கு, பறவை, குருவி, இதெல்லாம் வந்து ஐந்தறிவு கொண்டது ஐந்தாம் படி. ஆறாவது படி ஆறு அறிவு கொண்ட மனிதர்களாக விளங்கக்கூடிய நாம் ஆறாவது படியில் இந்த மாதிரி பொம்மைகளை, மனிதர் பொம்மைகள் அதெல்லாம் வைப்பாங்க. அடுத்து ஏழாவது படி, நம்ம விட ஒரு படி மேலானவர்கள் யாருன்னா ஞானிகள், சித்தர்கள், மகான்கள். பின்னாடி நடக்க போகிறத முன்னாடியே சொல்லிடுவாங்க. இருக்கிற இடத்துல இருந்து கொண்டே என்ன பின்னாடி நடக்க போகுதுன்றத முன்னாடியே சொல்லிடுவாங்க. அதனால அவங்க ஆறு அறிவு கொண்டவர்கள். அவங்க ஆறாவது படி. ஏழாவது படி, இந்த ஏழாவது ஏழாவது படியில் ஞானிகள், சித்தர்கள் எல்லாம் வைக்கிறோம். ஆறாவது படியில் மனிதர்களாக விளங்கக்கூடிய நாம். எட்டாம் படி, எட்டாவது படியில் இந்திரன், தேவர்கள், அஷ்டவசுக்கள், சப்த ரிஷிகள், முனிவர்கள், இவங்கெல்லாம் வந்து எட்டாவது படி. ஒன்பதாவது படி, ஒன்பதாவது படியில் சிவபெருமான், மகாவிஷ்ணு, இவையெல்லாம் வந்து பார்வதி தேவி, லட்சுமி தேவி, சரஸ்வதி தேவி, இப்படி ஒன்பதாவது படி. இந்த முறை பிரகாரம் வைக்கிறதா இருந்தால் தான் வீட்டில் கொலு வைக்கணும்.
இல்லையா? கோயிலே வந்து கையெடுத்து கும்பிட்டு போகிறது நமக்கு நல்லதை தரும். அந்த வகையிலே இதெல்லாம் வந்து அந்த தேவி மகாத்மியத்துல சொல்லுகிறார்கள். இந்த முறை பிரகாரம் அந்த சுரதா மன்னன் வந்து பூஜை பண்றான். இந்த முறை பிரகாரம் சுரதா மன்னன் ஒன்பது படி வைத்து சிறப்பாக ஒரு அறிவு கொண்டது, ரெண்டு அறிவு கொண்டது என்று இந்த புராணத்துல சொல்லி இருப்பது போல படிகளிலே பொம்மைகளை வைத்து அவன் தான் முத முதல்ல கொழு பொம்மை வைத்தவன். மண்ணு மண்ணு தான் துர்க்கைக்கு பிடிக்கும் என்பதனாலே மண்ணால் செய்த பொம்மையை வைத்து பூஜை செய்கிறான். அவன் பூஜை செய்து துர்காதேவி வழிபாடு செய்ததனுடைய பலனாலே அவனுக்கு போரிலே வெற்றி கிடைக்கிறது. முதல் முதல்ல ஈரேழு பதினாலு உலகத்திலே கொலு என்பதை வைத்தவன் சுரதா மன்னன். ஆ சாப்பிடு தம்பி. சுரதா மன்னன் என்பவன் தான் முதன் முதலிலே கொலு என்பதையே வைத்தவன். அப்படி கொலு வைத்து அவன் வெற்றி அடைந்ததனாலே இப்ப கூட யாராவது ஒரு போருக்கு போனா எல்லா ராஜாக்களும் பார்த்தா துர்க்கை வழிபாடு என்பதை தனியா செய்வாங்க. தேவர்களாலே முடியாத குறைய தேவர்கள்லாம் சக்தியெல்லாம் ஒன்றா சேர்ந்து உருவான துர்கா தேவி அவ தான் போய் மகிஷாசுரனை வதம் செய்ததனாலே இப்பொழுதும் கும்பகோணம் பக்கம்லாம் போய் பார்த்தோம்னா எல்லா ராஜாக்களும் துர்க்கைக்குன்னே தனியா ஒரு கோயில் கட்டி வச்சிருப்பாங்க. இப்பொழுதும் அந்த இடத்தெல்லாம் வந்து அங்கே அந்த அம்பாளுகளுக்கெல்லாம் சிறப்பாக பூஜைகள் இப்போ அங்கே அந்த நவராத்திரிகளும் நடக்கும். அந்த வகையிலே இந்த நவராத்திரி கொலுவானது அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த. துர்க்கை வழிபட்டால் வெற்றி கிடைக்கும். எதிரிகள் நம்மிடத்தே வர அஞ்சுவார்கள். இந்த செய்வினை, இந்த பில்லி சூனியம், மந்திரம் வைக்கிறது, எலுமிச்சை பழம் மந்திரிச்சு போடுறது, இதெல்லாம் வந்து பழிக்கக்கூடாதுன்னா யார் துர்க்கை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு செய்வினை என்பதே பக்கத்தில் வராது. எதிரி நாசமாவான். துர்க்கையை வழிபாடு செய்தால் பகைவன் நாசமாவான், எதிரி நாசமாவான், செய்வினை இந்த ஏவல் இதெல்லாம் எதுவுமே வராது. இதெல்லாம் வந்து எதுவுமே பக்கத்துல வராது, கெட்ட சக்திகள் வராது. இதெல்லாம் இந்த இப்பொழுதும் நிறைய ராஜாக்கள் வெற்றி பெற வேண்டி துர்க்கை வழிபாடு தான் வந்து செய்வார்கள். ஏன்னா பெருமாள் இருக்கிற இடத்துல இருக்கிற சங்கு சக்கரம் இப்போ துர்க்கை இடத்துல இருக்க துர்காதேவியுடைய கரத்துல பாருங்க, ஒரு பக்கம் சுதர்சன சக்கரம் இருக்கும், ஒரு கையில சங்கு இருக்கும். இந்த துர்க்கையை வழிபாடு செய்கின்ற பொழுது எந்த ஒரு துன்பமும் வந்து நம்ம பக்கத்துல கூட வராது. இப்பொழுதும் துர்க்கையை இப்படி வழிபாடு செய்கின்ற பொழுது எல்லா வகையான வளமும் நலமும் சீரும் சிறப்பும் புகழும் கல்வி மேம்பாடு எல்லாமே வந்து கிடைக்கும். இந்த நவராத்திரி குழுவில் பிராமணர் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பொண்ணுங்களுக்கெல்லாம் அம்மன் வேஷம் போட்டு இப்போவும் பண்ணுறாங்க அவங்கெல்லாம்.
அவங்க வீட்டில் அவங்க அதுக்குன்னே ஒரு தனி அறை வச்சுருப்பாங்க, ஐதீகமாக பூஜை பண்ணுவாங்க. அந்த அம்மன் வீ அந்த அம்மன் வேடம் போட்டு அந்த அம்மன் வேடம் போட்டு அவர்களுக்கு நிறைய பரிசெல்லாம் கொடுப்பாங்க. ஏன்னா கன்னிகையாக இந்த நவராத்திரியில் வந்து கன்னிகையாக வரலாம் அம்பாள். அந்த ஐதீகங்கள்லாம் உண்டு. நல்ல வளையல், மஞ்சள், குங்குமம், மங்களமான பொருள்கள்லாம் வந்து நிறைத்து தரக்கூடிய தேவி, அற்புதமான தேவி துர்காதேவி. அந்த துர்காதேவி வழிபாடு செய்து வேண்டுகிறான் இந்த சுரதா மன்னன். ஜெகஜனனி சுகபாணி கல்யாணி, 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 சுகஸ்வரூபிணி மதுரவாணி, சுகஸ்வரூபிணி மதுரவாணி, சொக்கநாதர் மனம் மகிழுமினாட்சி, சொக்கநாதர் மனம் மகிழுமினாட்சி, ஜெகஜனனி சுகபாணி கல்யாணி.